Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேர்த்தெழுதுக பார்க்க போகிறோம். ஆறுமுக நாவலர் எழுதிய தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற அந்த புக்ல இருந்து இந்த சேர்த்தெழுதுக இருக்கு. 5 எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. 1 கோடி, ஒன்று அப்படிங்கிறது நிலைமொழியாக வரும். இந்த இடத்துல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி என்ன வரும் அப்படின்னா ஒன்று அப்படிங்கிறது வரும். வருமொழியில உயிரோ இல்லை மெய்யோ வந்தது அப்படின்னா எப்படி புணரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, அது வந்து உயிர் வந்தாலும் சரி மெய் வந்தாலும் சரி ஒன்று அப்படிங்கிறதுல இந்த ரூ வந்து கெட்டு போயிடும். ஓகேவா? ஸோ இல்லாம போயிடும். அடுத்து இந்த இன் அப்படிங்கிறது என்னவா மாறும் அப்படின்னா இர் அப்படின்னு மாறிடும். ஓகேவா? ஸோ ஓ இர் அந்த இடத்துல என்ன ஆயிரும்? இன் அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே இர் அப்படிங்கிறதா மாறிடும். அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா வருமொழி இருக்கு இல்லையா, அதுல மெய்யெழுத்து வந்தது அப்படின்னா இந்த இர் கூட உகரம் சேர்ந்து வரும். அப்ப என்ன ஆகும்? இதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே பிரகாரம் இது ரூ அப்படின்னு ஆகும். அப்ப 1 கோடி அப்படிங்கிறது வரும். ஸோ 1 கூட்டல் கோடி 1 கோடின்னு வரும். இதுலயும் இந்த இடத்துல என்ன இருக்கு? மெய்யெழுத்து தான் இருக்கு. அப்ப இது கூட உகரம் சேரும். அந்த இடத்துல என்ன ஆகும்? ஒரு களஞ்சு அப்படின்னு வரும். அடுத்து இதுவும் பாருங்க, மெய்யெழுத்து தான் இருக்கு. அப்ப இது கூட உகரம் சேரும்போது என்ன ஆகும்? ஒரு நாழி அப்படின்னு வரும். இதுலயும் உங்களுக்கு மெய்யெழுத்து தான். அப்ப இது கூட உகரம் சேரும். ஸோ ஒரு வாழை. ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு மெய்யெழுத்து வந்ததால என்ன ஆச்சு? அந்த இர் அப்படிங்கிறது கூட உகரம் சேர்ந்து ரூவா மாறி ஒன்று அப்படிங்கிறது ஒருவா மாறிடுச்சு. ஆனா வருமொழியில உயிரெழுத்து வந்தா என்ன ஆகும் அப்படின்னா இந்த இர் அப்படிங்கிறது கூட உகரம் சேராது. இந்த ஓ அப்படிங்கிற குறில் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நெடிலாக மாறிடும். அப்ப ஓ குறில் ஓ நெடிலாக மாறும். அதுக்கப்புறம் இந்த இர்ரும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே பிரகாரம் ரா அப்படின்னு ஆயிரும். அடுத்து மீதி இருக்கிறது எல்லாமே வந்துடும். அப்போ ஓர் ஆயிரம் அப்படின்னு வரும். ஸோ 1 ஆயிரம் அப்படிங்கிறது ஓர் ஆயிரம். ஸோ இதோட புணர்ச்சி விதி என்ன? அந்த நிலைமொழி எல்லாமே ஒன்றுன்னு இருக்கும். வருமொழியில உயிரெழுத்து வந்தாலும் சரி மெய்யெழுத்து வந்தாலும் சரி ரூ அப்படிங்கிறது கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் இன் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா இர் அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? உங்களுக்கு மெய்யெழுத்து வந்தது அப்படின்னா இரு கூட உகரம் சேர்ந்து ரூ அப்படின்னு ஆயிரும். அப்ப ஒன்று அப்படிங்கிறது என்னவா மாறிடும்? ஒரு அப்படிங்கிறது மாறிடும். இல்ல உயிரெழுத்து வருது அப்படின்னா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த உகரம் சேராது. அந்த முதல் எழுத்து இருக்கு இல்லையா, ஓ குறில் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த நெடிலாக மாறும். முதல் நீளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முதல் எழுத்து குறிலாக ஓ அப்படிங்கிறது இருக்கும், அது நெடிலாக ஓ அப்படின்னு மாறும். அதுக்கப்புறம் அந்த இரும் ஆவும் சேர்ந்து ஓர் ஆயிரம் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். Thank you.